ரிஜிஸ்ட்ரேஷனை பொறுத்தவரையிலும் உங்களோட மெயில் ஐடி கேட்பாங்க. அடுத்து ஆதார் நம்பர் ப்ளஸ் அட்ரஸ் வந்து என்ட்ரு பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் வெஹிக்கிளில் போனீங்க அப்படின்னா வெஹிக்கிள் நம்பர் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் அதை வேணுன்னா என்ட்ரு பண்ணலாம், இல்லாட்டி பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்னு கூட போட்டுக்கலாம். ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நீங்கள் அதை பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க. ராக்கெட் லான்ச்சுக்கு நிறைய பேர் வருவாங்க அப்படிங்கிற மாதிரி ஆல்ரெடி இன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. நம்ம ஒரு வழியாக முன்னாடியே ரிஜிஸ்ட்ரேஷன் முடிச்சிட்டோம். ஸோ சாட்டர்டே நைட் வந்து அலாரத்தை எல்லாத்தையும் ஃபிக்ஸ் பண்ணேன். நம்ம ஒரு அலாரம் அடித்தா தூங்கிடும் அப்படின்ட்டு கண்டினியூஸாக ஒரு 5 அலாரத்தை செட் பண்ணி வச்சுருந்தேன். ஒரு வழியாக மார்னிங் வந்து அலாரம் அடிச்சிச்சு. ஃபஸ்ட் அலாரம் எந்திரிக்கல, ரெண்டாவது அலாரத்துக்கு எந்திரிச்சு வேகமாக ரூம்லேருந்து கிளம்புனேன். ஸோ கிளம்பிட்டு மேப்பை ஆன் பண்ணி பார்த்தா 1 hour 51 minutes காட்டுச்சு, 96 கிலோமீட்டர். மேப்பில் நம்ம போகிற இடம் பார்த்தீங்க அப்படின்னா பார்க்கிங் launch வியூ கேலரின்னு போட்டிங்க அப்படின்னா அது ஷோ ஆகும். அந்த இடத்துக்கு தான் இப்போ நம்ம போக போகிறோம். ஸோ அங்கேருந்து தான் நம்ம ராக்கெட் launch வந்து பார்க்க போகிறோம். ஸோ வண்டி எடுத்துகிட்டு காலையில் போனால் செம்ம பனியாக இருந்துச்சு. சைடில் பாருங்கள், ஃபுல்லாக புகை மூட்டமாக இருந்துச்சு. சரி, அதே ஃப்ரண்ட்டில் ரோட்டை பார்த்தீங்க அப்படின்னா முன்னாடி போகிற வெஹிக்கிள்லாம் கொஞ்சம் தூரத்தில் அப்படியே மறையுது. என்னடா வண்டியே காணோம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. சரி, ஒரு வழியாக வேகமாக போவோம், ஆல்ரெடி டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக போயிட்டுருந்தேன். அப்படியே சைடில் பார்த்தீங்க அப்படின்னா சன்ரைஸ் ஆகிட்டு இருந்துச்சு. ஸோ சன்ரைஸ் அப்படியே நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்தேன். ப்ளஸ் சன்ரைஸ் எடுத்துகிட்டு என்னையும் ஒரு ஃபோட்டோ எடுப்போன்ட்டு எடுத்துகிட்டு ஒரு வழியாக அந்த இடத்துக்கு வேகமாக போயிட்டுருந்தேன். இது பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு பார்டர் இதோட முடிஞ்சு ஆந்திரா பார்டர் ஸ்டார்ட் ஆகுது. நெக்ஸ்ட்டு நீங்கள் புலிக்காட்டு ஏரியா டச் பண்ணோன்னே இந்த மேப்பில் தெரியிற மாதிரியே ரெண்டு சைடு வந்து ஃபுல்லாக வாட்டர் தான் இருக்கும். நடுவில் நீங்கள் ஒரு ரோடு இருக்கும், அந்த ரோட்டில் தான் நம்ம ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ரெண்டு சைடு வந்து தண்ணி இருக்கனால இந்த ஏரியா சூப்பராக இருக்கும். ஸோ நின்று நீங்கள் ரசிக்கிறதா இருந்தால் ரசிக்கலாம். அங்கே நிறையா கொக்கெல்லாம் வந்து இருந்துச்சு. ஸோ ஆல்ரெடி டைம் ஆயிடுச்சு அப்படிங்கிறனால வேகமாக ரன்னிங்லேயே வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே போக ஆரம்பிச்சிட்டேன். ஒரு வழியாக அங்கே போயிட்டு பைக்கெல்லாம் பார்க் பண்ணிட்டோம். பைக் பார்க் பண்ணிவிட்டு நடந்து போனோம். ஸோ ஒரு வழியாக ISROவோட வியூ கேலரிக்கு வந்துட்டோம். ஸோ இதுதான் அந்த ஏரியா. ஸோ அதுக்கு தான் போனோம். ஸோ வந்து பார்த்தா கீழே ஃபுல்லாக க்ரௌடாக இருந்துச்சு. செம்ம க்ரௌடாக நின்றுட்டு இருந்தாங்க.
Counters ఫాస్ట్గా స్కాన్ చేయాలి.
4 லைன் வந்து உள்ளே allow பண்ணிகிட்டு இருந்தாங்க.
Lot of people are available.
உள்ளே செக் பண்ணி
Counters requested to scan fastly.
நம்ம டிக்கெட்டில் பார்த்தீங்க அப்படின்னா QR code இருக்கும். அதை தான் ஸ்கேன் பண்ணுறாங்க. அதை ஸ்கேன் பண்ணிட்டு உள்ளே அலோவ் பண்ணுறாங்க. அப்படியே அங்கே என்ட்ரன்ஸ் நின்றுட்டு ஒரு ஃபோட்டோ ஒன்று எடுத்தோம். ஸோ ஃபோட்டோ ஒன்று எடுத்துகிட்டு அப்படியே கேலரி உள்ளே போனோம். கேலரி உள்ளே போனால் செம்ம க்ரௌடாக இருந்துச்சு. ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ராக்கெட்டோட மாடல்ஸ் எல்லாமே வச்சுருந்தாங்க. ஸோ அங்கே நின்று நிறைய பேர் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. சரி, நம்ம வந்து எடுத்துக்கலாம், ஆல்ரெடி டைம் ஆயிடுச்சு லான்ச்சுக்கு அப்படின்னு சொல்லிட்டு மேலே கேலரிக்கு நடந்து போனோம். அங்கே போய் பார்த்தா செம்ம க்ரௌடு. ஸோ நம்ம வரவே பார்த்திங்கன்னா நிறையா கார்ஸ் வந்துருந்துச்சு. ப்ளஸ் ஸ்கூல் பஸ்லாம் வந்து நிறையா வந்துருந்துச்சு. ஸோ இங்கே வந்து பார்த்தா அதுக்கு மேலே க்ரௌடாக இருந்துச்சு மேலே. ஸோ ஃப்ரண்ட்டில் பார்த்திங்க அப்படின்னா ஒரு டிஸ்பிளே வச்சுருந்தாங்க. இதில் ராக்கெட்டோட லைவ் அப்டேட் ஃபுல்லாகவே வந்து ஓடிட்டு இருந்துச்சு. ஸோ நம்ம உட்காந்துறதுக்கு நேராக ஸ்ட்ரைட்டாக பார்த்திங்க அப்படின்னா தான் ராக்கெட் வந்து launch பண்ண போகிறாங்க. ஸோ இந்த வியூ பாயிண்ட்லேருந்து அந்த லான்ச்சை வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்காக தான் ஃபுல்லாக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ஃபைனலாக ராக்கெட்டோட லான்ச்சிங் மூமெண்ட் வந்து ஸ்டார்ட் ஆச்சு. கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. செம்ம சவுண்டாக இருந்துச்சு.
ஸோ வீட்டிலேருந்தே நம்ம டிவியில் பார்க்கலாம், இல்லாட்டி ஃபோனில் லைவில் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம யோசிப்போம். ஆனால் இங்கே வந்து பார்க்குறப்ப தான் தெரிஞ்சிச்சு, செம்ம சவுண்டாக இருந்துச்சு. ராக்கெட்டோட ரியல் சவுண்டு வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறது வந்து நம்ம நேராக ரியலாக வந்து ஃபீல் பண்ணலாம். அதே மாதிரி ராக்கெட் மேலே launch ஆகி போகிறப்போ செம்மையாக அந்த வைப்ரேஷன் வந்து நல்லாவே தெரிஞ்சிச்சு. செம்ம சவுண்டாகவும் இருந்துச்சு, செம்ம வைப்ரேட்டாகவும் இருந்துச்சு. ஸோ இதை லைஃப்பில் ஒரு டைம் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்கள் எல்லோரும். ஸோ நெக்ஸ்ட்டு இந்த launch முடிஞ்சோடனே சரி பார்த்தாச்சு அப்படின்னு சொல்லிட்டு திரும்பியும் அந்த கேலரி விட்டு வந்தோம்ல, கேலரியில் போய்ட்டு ஃபோட்டோ எடுக்கலாம்னு சொல்லி திரும்பி போனோம் கீழே. ஃபைனலாக கேலரிக்கு கீழே வந்து நிறையா ஃபோட்டோஸ்லாம் எடுத்தோம். ஸோ அந்த ராக்கெட்டோட மாடல்ஸ்லாம் வச்சுருந்தாங்க, அதை எல்லாத்தையும் எடுத்து நம்ம ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருந்தோம். ஸோ இந்த ஷூட்குள்ளே நம்ம போய் ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி ஆப்ஷன் கொடுத்துருந்தாங்க. ஸோ அங்கேயும் நிறைய பேர் நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. launch முடிஞ்சதுக்கப்புறமே நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஸ்கூல்லேருந்து நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கூப்பிட்டு வந்திருந்தாங்க. ஸோ இந்த கேலரியை மட்டும் விசிட் பண்ணிட்டு போகிற மாதிரி அவங்க பார்த்துட்டு போனாங்க. ஸோ நீங்கள் வரதா இருந்தால் லான்ச்சுக்கு பிஃபோராக பிளான் பண்ணிக்கோங்க. ஸோ சீக்கிரம் வந்தீங்க அப்படின்னா இங்கே க்ரௌடுக்கு முன்னாடியே நம்ம அந்த கேலரியில் ஃபோட்டோஸ் எடுக்கிறது எல்லாமே எடுத்துக்க முடியும். ஸோ எடுத்துக்கிட்டு நம்ம ஃப்ரீயாக போய் லான்ச்சை பார்க்கலாம். இந்த மாதிரி விளாக்ஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா எங்கள் சேனலுக்கு Subscribe பண்ணுங்கள், இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், கண்டினியூஸாக எங்கள் சேனலை வாட்ச் பண்ணுங்கள்.